வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வெயிலுக்கு எதமான ஒரு மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுலேயும் மோர் குழம்புலையே இந்த மாதிரி நம்ம வந்து வடை, அதாவது பருப்பு வடை பொரித்து போட்டு நீங்கள் மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் மோர் குழம்புனாலே நீங்கள் வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு, பூசணிக்காய் மோர் குழம்பெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை வந்து நம்ம வந்து பருப்பு வடை வந்து பொரித்து போட்டு நீங்கள் மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அந்த கடலைப்பருப்பை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. 1 மணி நேரம் கழித்து ஊறி இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஊறின கடலைப்பருப்பு எடுத்து சேர்த்துக்கோங்க. அதோடு நான் வந்து ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். நான் சின்ன பீஸாக இருக்கனால 5 பல் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய பீஸாக இருந்தால் 2 பல் சேர்த்துக்கோங்க போதும். அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கொர கொரன்னு, அதாவது நல்லா கொஞ்சம் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதோடு சேர்த்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி கருவேப்பிலை எடுத்து நல்லா வந்து பிச்சு போட்டுக்கோங்க. அப்படியே போடலாம், ஆனால் பிச்சு போட்டிங்கன்னா தான் இந்த வடை பொரிக்கும் போது அங்கங்கே எல்லா பக்கமும் கருவேப்பிலை இருந்து நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது ஓரமாக இருக்கட்டும். நான் அதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து 1/2 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதோடு வந்து 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சு இஞ்சி அளவு வந்து அதை சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து அந்த வடையை வந்து பொரிச்சு எடுக்கிறோம்ல, அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த அரைச்சிருக்க அந்த வந்து கடலைப்பருப்பை அதை எடுத்து நம்ம வந்து சின்ன சின்ன வடைகளாக எடுத்து போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சைஸ் எல்லாம் உருட்டி போடணும், இல்லை நல்லா தட்டி போடணும் அப்படிங்கிறது இல்லை. சும்மா வந்து நம்மளுக்கு தோன்ற மாதிரி வந்து குட்டி குட்டியாக எடுத்து இந்த மாதிரி வந்து தட்டி போட்டுக்கிட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து ஒன் சைடு அப்படியே திருப்பி விடுங்க.
இந்த மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நார்மலாக மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி வடை வந்து நம்ம பொரித்து போட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து சைடிஷ் தேவையே இல்லை. இந்த மோர் குழம்புல இருக்க அந்த வடையை எடுத்து சாப்பிட்டாலே சூப்பராக இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து வடையெல்லாம் நல்லா பொரித்து எடுத்துட்டோம். எடுத்தது இப்படி இருக்கட்டும் ஓரமாக. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து ஒரு கடாயில் மாற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் அதில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சப்பொடியும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரும்போது ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து, ஏன்னா நம்ம தேங்காய் பேஸ்ட்டுங்கிறனால இந்த மாதிரி பொங்கி வந்து தான் வேகும். பரவாயில்ல, நீங்கள் சிம்லேயே போட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எல்லோரும் மோர் குழம்புல வந்து நம்ம வந்து தக்காளிலாம் சேர்க்க மாட்டோம். நான் ஒரு வந்து இதில் வந்து ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். அந்த தக்காளி பழமும் சேர்த்தனால இந்த மோர் குழம்பும் இன்னும் டேஸ்ட்டாக தான் இருந்தது. ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும், மீடியம் சைஸ் தக்காளி பழம் இருந்துச்சுன்னா அதை ஒன்றை மட்டும் நறுக்கி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. 5 நிமிஷம் நல்லா வந்து கொதி வந்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள் வந்து தக்காளி அவ்வளோவா மசிஞ்சிருக்காது. அதே சமயத்தில் குழம்பு கொஞ்சம் வற்றி வந்திருக்கும். இந்த பக்குவம் போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த பக்கம் வந்து ஒரு 250 ml வந்து நல்லா வந்து தயிர், கெட்டி தயிர், அதுவும் புளிக்காத தயிராக எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் நல்லா வந்து மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு நல்லா தயிரை வந்து திப்பி திப்பியாக இருக்கும், அதை நல்லா ஸ்மூத்தாக வந்து கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதையும் இதோடு வந்து இந்த குழம்போட சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தயிர் வந்து ரொம்ப புளிக்கக்கூடாதுங்க. புளிப்பில்லாத தயிர் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தயிர் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குழம்பு வந்து கொதிக்க விடக்கூடாது. அதோடு நம்ம வந்து பொரிச்சிருக்க வடையை எடுத்து நம்ம வந்து இதில் வந்து போட்டுக்குருவோம். இது வடை வந்து நல்லா அப்படி ஊறுற மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த தயிர் அந்த குழம்புல வந்து நல்லா வந்து ஊறட்டும் இந்த வடை.
நார்மலாக எப்பயும் போல் ஒன்று போலே மோர் குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி புதுசாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், இந்த மோர் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன கடாயில் 2 குழிக்கரண்டி வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 வரமிளகாய் எடுத்து அதை வந்து நம்ம வந்து கிள்ளி போட வேண்டாம், முழுசாக போட்டுக்கோங்க. நீங்கள் கிள்ளி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை வந்து தாளித்து இதில் அந்த மோர் குழம்புல கொட்டிக்கோங்க. இதில் நீங்கள் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்கனாலும் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம மோர் குழம்பு சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து குழம்பு வந்து இந்த குழம்புக்கு வந்து நம்ம சைடிஷ் தேவையே இல்லை. நம்ம இந்த வடையை வச்சே நம்ம வந்து சாப்பிட்றலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி வந்து நீங்கள் மோர் குழம்பு வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திக்கிறேன்.